அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை நூத்தி இருபத்தி ஆறாவது குறள். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு பிறப்பில் ஒருவன் ஆமை தன் ஐந்து உறுப்புகளை ஓட்டினுள் அடக்கிக் கொள்வதைப் போல பாவம் சேராமல் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள வல்லவனாயின் அது ஏழு பிறப்பிற்கும் காவலாய் உதவும். ஆமையானது ஐந்து உறுப்புகளையும் இடர் ஏற்பட்டால் அடக்குமாறு போல இவனும் ஐந்து பொறிகளையும் பாவம் புகுந்து கெடுக்கா வண்ணம் அடக்க வேண்டும் என்கிறார். ஏமாப்பு உடைத்து என்பதற்கு அரணாக பாதுகாப்பாக துன்பம் வராமல் காத்து இன்பம் தருதல் என்று பொருள்படும். ஆமை கெட்டது வந்துவிட்டால் உடன் அடங்கி பின் மற்ற நேரங்களில் வெளிவரும். அதேபோல் ஐந்து பொறிகளையும் அடக்கி தீமை செய்யாதிருந்தால் பாவம் வரும் என அறிந்து அடக்க ஏழு பிறப்பிற்கும் புகழ் நிற்கும். தீயவற்றை கேட்பதும் பார்ப்பதும் அவ்விடத்தில் இருப்பதும் தீதே ஆகும். துளி விஷம் இருந்தாலும் கெடுத்துவிடும். எனவே அதை தவிர்க்க வேண்டும். இக்குறளின் மூலம் மெய்யடக்கம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.